Hello everyone, welcome back to our channel Sharmila Mahalakshmi vlogs. நான் ஷர்மிளா. இன்றைக்கி நிறைய பேரண்ட்ஸ்க்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கிட்ஸுக்கு என்ன மாதிரி வந்து ஸ்நாக்ஸ் பாக்ஸ் கொடுத்து விடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் ஐடியாஸ் கிடைக்கும். இன்றைக்கி நான் இன்றைக்கி ஷேர் பண்ணுற வீடியோ பார்த்தீங்கன்னா, நான் என்னோடய கிட்ஸ்க்கு ஃபைவ் டேஸ்க்கும் என்னென்ன கொடுத்தனோ அதை அப்படியே நான் ஷேர் பண்ணியிருக்கேன். ஃபர்ஸ்ட் டே பார்த்தீங்கன்னா புது இடம், புதுசாக சாப்பிட்றதுக்கு அவங்க வந்து சங்கடப்படுவாங்க. ஸோ அப்போ வந்து அவங்களுக்கு பிடிச்ச ஐட்டம்ஸ் இருந்தால் சாப்பிடுவாங்கன்றனால மாம்பழமும் ப்ரெட்டும் கொடுத்து விட்ருந்தேன். ப்ரெட்டில் வந்து பீனட் பட்டர் ஆட் பண்ணி சைடில் வந்து கட் பண்ணிவிட்டு இப்படி சாப்பிட தான் கூப்பிட்டுக்கு பிடிக்கும். ஸோ அந்த மாதிரி வச்சு விட்டுருந்தேன். அதே மாதிரி மாம்பழம் ரொம்ப ஃபேவரட் ஃபேவரட் மாம்பழம். ஸோ அதனால் குட்டி குட்டியாக க்யூப்ஸாக கட் பண்ணி அதையும் வச்சு விட்ருந்தேன். நீங்கள் வந்து இந்த ஃப்ரூட்ஸ்க்கு பதிலாக வேறு ஃப்ரூட்ஸ் உங்கள் கிட்ஸ் என்ன விரும்பி சாப்பிட்றாங்களோ வச்சு விடுங்க. மாம்பழம் ஒரு கொஞ்சம் அவாய்ட் பண்ணுறது நல்லது தான். இதில் வந்து நான் அனுப்பிச்சி கொடுத்து விட்டதுலேயும் வந்து ட்ராபேக்கும் ஷேர் பண்ணணும்னு தான் இந்த வீடியோ தனியாக போடுறேன். இப்போ மாம்பழம் நம்ம கொடுத்து விட்றோம்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து உடனே நம்ம கட் பண்ணி சாப்பிடும்போது தான் நல்லாயிருக்கும். கொஞ்ச நேரம் கழித்து வரும் பா சாப்பிடும்போது ஒரு மாதிரி கொச கொசன்னு போயிடுது. ஸோ கிட்ஸ் வந்து அதை விரும்ப மாட்டாங்க. பார்க்கும்போது சாப்பிடும்போதே அவங்களுக்கு பிடிச்சி சாப்பிட்ற மாதிரி இருக்காது. ஸோ அதை அவாய்ட் பண்ணிக்கோங்க. நான் வந்து ஃபர்ஸ்ட் டேன்றதுனால மாம்பழம் வச்சு விட்டு அது கொஞ்சம் இதாகிடுச்சு, சாப்பிடாம தான் வந்தான் கூப்பிட்டோம். ஸோ அதனால் உங்களுக்கும் நான் ஷேர் பண்ணுறேன். மாம்பழம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. வேறு ஏதாவது ட்ரையான ஃப்ரூட்ஸ் கொடுங்க, நல்லா எடுத்து சாப்பிட்ற மாதிரி. ஸோ அது அவங்க நல்லா என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. அதே மாதிரி ப்ரெட்டும் வந்து வச்சு விட்டிங்க அப்படின்னா அதை வந்து அவங்க எப்படி சாப்பிடுவாங்களோ ப்ரெட்டு இப்போ சைடில் இருக்கிறதுனா கூப்பிட்டு சாப்பிட மாட்டான். இதுவே நம்ம ரோஸ்ட் பண்ணி பண் கொடுத்தோன்னா அதை அவன் நல்லா விரும்பி சாப்பிடுவான். ஸோ அதை பார்த்துட்டு உங்கள் கிட்ஸ் எப்படி விரும்பி சாப்பிட்றாங்களோ அதுக்கேற்ற மாதிரி வச்சு விடுங்க. இது வந்து செகண்ட் டே. செகண்ட் டே வந்து நான் ஆப்பிள் கொடுத்தேன் ஃப்ரூட்ஸ்க்கு. இந்த மாதிரி வந்து தோல்லாம் சீவிட்டு கட் பண்ணி கொடுத்தா கூப்பிட்டுக்கு பிடிக்கும். ஸோ அது நல்லா சாப்பிடுவான். அதே மாதிரி வெள்ளை சுண்டல் அவனுக்கு ரொம்ப பிடிக்கும். கருப்பு சுண்டலை விட வெள்ளை சுண்டல் ரொம்ப பிடிக்கும். ஸோ நைட்டே அதை நல்லா ஊற வச்சுட்டு அடுத்த நாள் மார்னிங் வந்து வேக வச்சு சால்ட்டு போட்டு வேக வச்சு நான் அப்படியே எடுத்து கொடுத்துட்டேன். இதில் எதுவும் நான் ஆயில் போட்டு தாளித்து வெங்காயம் அந்த மாதிரி எதுவுமே போடலை. வெறும் இந்த பயரை மட்டும்தான் நான் வேக வச்சு கொடுப்பேன். வீட்டில் இருக்கும்போது ஸ்நாக்ஸாகவும் நான் அதை தான் கொடுப்பேன். அவன் விரும்பி சாப்பிடுவான். உங்கள் கிட்ஸ் ஸ்கூலில் போய் சாப்பிட்லனாலும் நீங்கள் வீட்டில் வந்தோடனே அதை எடுத்து கொடுங்க, அவங்க சாப்பிட்ருவாங்க. நான் அப்படி தான் பண்ணிகிட்டு இருந்தேன். கிட்ஸ் வந்து ஒழுங்காக சாப்பிடாம தான் வருவான். இங்கே வந்ததுக்கப்புறம் இந்தாம்மா சாப்பிடு அப்படின்னு சொல்லி பிளேட்டில் வச்சு கொடுத்துருவேன். ஸோ அவன் வந்து சாப்பிட்ருவான். புது இடம் அப்படின்றனால அவனுக்கு வந்து கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இருக்கணும். ஸோ அதனால் நான் விட்டுட்டேன். இது மட்டும்தான் கொடுத்துட்ருந்தேன். செகண்ட் டேக்கு கொடுத்து விட்டுருந்தேன்.
தேர்ட் டேக்கு பார்த்தீங்கன்னா காயின் தோசை. காயின் தோசை குப்புட்டோட ஃபேவரட். ஸோ வந்து நான் இந்த மாதிரி குட்டி குட்டியாக ரவுண்ட் ரவுண்டாக தோசை ஊற்றிட்டு அது மேலே ஆனியனை போட்டுக்குவேன். இதில் நீங்கள் வந்து வேக வச்ச உருளைக்கிழங்க கூட ஆட் பண்ணிக்கலாம். நம்ம வந்து மசாலா தோசை போடுவோம் இல்லையா, ஸோ அந்த மாதிரி உருளைக்கிழங்க மசிச்சு அதையும் வச்சு பண்ணிக்கலாம். அதோட சீஸும் ஆட் பண்ணி கொஞ்சம் ஹெல்த்தியாகவும் கொடுக்கலாம். நான் வந்து கூப்பிட்டு இது ரொம்ப நல்லா விரும்பி சாப்பிடுவோம் ஆனியன். ஸோ அதனால் நான் ஆனியன் யூஸ் பண்ணிக்கிறேன். ஆனியன் தோசை வந்து நெய் விட்டு நீங்கள் எந்த தோசை எடுத்தாலுமே எது ஒன்று செஞ்சாலுமே நெய் ஆட் பண்ணிக்கோங்க. அதோடைய ஃப்ளேவர் கிட்ஸுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்தி, இன்னொன்று அவங்களுக்கு பிடிக்கும். ஸோ அதனாலே நான் வந்து ஹோம்மேட் நெய் கிடைச்சா ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டு. ஸோ யாராவது ஹோம்மேடாக செஞ்சு கொடுத்தாங்க அப்படின்னா கூட வாங்கிக்கோங்க. இல்லை உங்களால் வீட்டிலேயே செய்ய முடியும்னாலும் செஞ்சு எடுத்துக்கோங்க. ஸோ இது வந்து நான் கிட்ஸ்க்கு ரெகுலராக பண்ணுறது என்னென்னா நெய் விட்டு தோசை ஊற்றுறது, சப்பாத்தினாலும் நெய் விட்டு எடுக்கிறது, அந்த மாதிரி தான் நான் பண்ணுவேன். ஸோ இந்த மாதிரி ஆனியன் மட்டும் அப்ளை பண்ணிவிட்டு அது மேலே நெய் விட்டு லைட்டாக ப்ரௌன் கலர் வந்த உடனே புரட்டி எடுத்துருவேன். ஸோ இதை வந்து அப்படியே கொடுத்தோம்னா சூப்பராக கிட்ஸ் சாப்பிடுவாங்க. என் குழந்தை வந்து இதை டிப் பண்ணி சாம்பார்லேயோ சட்னியோ டிப் பண்ணி சாப்பிட மாட்டான். இதை அப்படியே எடுத்து சாப்பிடுவான். எப்படி ஒரு பிஸ்கட் சாப்பிடுவோமோ அந்த மாதிரி தான் சாப்பிடுவான். ஸோ இதுக்கு நான் வந்து தனியாக சாம்பார் இதெல்லாம் ப்ரிப்பேர் பண்ண தேவையில்லை. உங்கள் கிட்ஸ் எப்படியோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் பண்ணுங்கள். நான் வந்து நம்ம வீட்டில் வச்சுருந்த சாம்பாரே எடுத்து கொடுத்துருக்கேன். ஃப்ரூட்ஸ்க்கு பனானா வச்சு விட்டுருந்தேன். அது கூடவே வந்து ஓட்ஸில் ஒரு ஸ்மூதி கொடுத்துருந்தேன். ஓட்ஸ் ஒரு கால் கப் எடுத்துகிட்டு கொஞ்சமாக ஒரு ஹாஃப் ஆப்பிள் இல்லைன்னா ஃபுல் ஆப்பிள் கூட யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து எனக்கும் குப்பிட்டுக்கும் சேர்த்து போட்டதுனால ஃபுல் ஆப்பிள் போட்டுக்கிட்டேன். ஃபுல் ஆப்பிள் போட்டதுக்கப்புறம் டேட்ஸ் ஒரு நாலு டேட்ஸ், அதை வந்து இனிப்புக்காக, அதோட ஒரு நாலஞ்சு பாதாம் ஆட் பண்ணிக்கோங்க. இதிலே வந்து கொஞ்சமாக பட்டைத்தூள் இருக்குல்ல, அதையும் ஆட் பண்ணிக்கோங்க. அதை நல்லா பேஸ்ட் மாதிரி ஆக்கிட்டு நம்ம வந்து அப்படியே குழந்தைங்க கொடுக்கறது தான். லைட்டாக தண்ணி ஆட் பண்ணுறதுனா ஆட் பண்ணலாம், மில்க் ஆட் பண்ணுறதுனால ஆட் பண்ணலாம், நம்ம விருப்பம் தான். ஸோ இதை அப்படியே நான் வந்து கூப்பிட்டுக்கு கொஞ்சமாக பாட்டிலில் வந்து கொடுத்து விட்டுருந்தேன். நானும் கொஞ்சம் குடித்தேன். ஸோ இந்த மாதிரி வந்து ட்ரை பண்ணுவேன். வீக்லி ஒன்ஸ், வீக்லி ட்வைஸ் ஏதாவது ஸ்மூதி, ஜூஸ் அந்த மாதிரியும் நம்ம வந்து கொடுத்து விடலாம். நான் வந்து ஸ்மூ ஸ்மூதி மட்டும் ட்ரை பண்ணேன், கொடுத்து விடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. எப்போவுமே உடனே குடிக்கிறது தான் நல்லாயிருக்கும், ஜூஸ் ஐட்டம்ஸோ ஸ்மூதியோ. ஸோ வந்து இந்த தடவை ட்ரை பண்ணி பார்த்துருந்தேன். பெருசாக அவன் வந்து விரும்பி குடிக்கல, அது ஒரு ட்ராபேக் இருந்தது. நான் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் கொடுத்தேன், அப்போ நல்லா குடித்தான். மேபி நான் புது இடம்ன்றனால குடிக்காமல் இருந்தானா என்னென்னு தெரியல. இனி அடுத்தடுத்த டைமில் கொடுத்து விடும்போது பார்க்கலாம் என்ன மாதிரி ரிசல்ட் வருதுன்னு சொல்லிட்டு.
அதுக்கு அடுத்த நாள் பார்த்திங்கன்னா சப்பாத்தி. சப்பாத்தி வந்து மார்னிங்கே வந்துட்டு ஃப்ரெஷ்ஷாக ஒரு தேர்ட்டி மினிட்ஸ்க்கு முன்னாடியே வந்து பிசைஞ்சு எடுத்ததுக்கப்புறம் இந்த மாதிரி சப்பாத்தி போட்டுட்டேன். சப்பாத்தி போட்டதுக்கப்புறம் இது வந்து ஹெர்ஷீஸோட almond with chocolate flavour. So இதை வந்து ஒரு ஸ்ப்ரெட் அப்படியே ஃபுல்லாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கிட்டேன். சும்மா லைட்டாக ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ரெண்டாக மூணாக அதை ஃபோல்ட் பண்ணிக்கோங்க. ஃபோல்ட் பண்ணிவிட்டு நைஃப் வச்சு ஒரு நாலாக கட் பண்ணிட்டீங்க அப்படின்னா இந்த மாதிரி வந்து ஸ்கொயர் ஷேப்பில் உங்களுக்கு கிடச்சிரும். இப்போ வந்து இதை அப்படியே கடித்து சாப்பிடும்போது அவங்களுக்கு ரொம்ப நல்லா பிடிக்கும். ஸோ அதனால் நான் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து விட்டுருந்தேன். ஃப்ரூட்ஸுக்கு பனானா வச்சு விட்ருந்தேன். கற்பூரவள்ளி இது வந்து குப்புட்டோட ஃபேவரெட். ஸோ ஏன் பனானா நான் ஆட் பண்ணிக்கிறேன் ரெகுலராக அப்படின்னு பார்த்தீங்கன்னா டைஜஷனுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப் பண்ணும். குழந்தைங்க வந்து ரொம்ப கஷ்டப்படுவாங்க இல்லையா? ஸோ அதனால் சாப்பாடு டெய்லி ரெகுலராக வந்து வாழைப்பழம் ஆட் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ இதை ஸ்நாக்காகவே நம்ம கொடுத்துட்டோம்னா வாழைப்பழம் பிடிக்காத பிள்ளை கூட இது வந்து ஸ்நாக்ஸ் அப்படின்னு நினச்சி சாப்பிட்டுப்பாங்க. ஸோ நம்ம பழக்கிறது தானே. ஸோ வந்து ஸ்நாக்ஸில் வந்து நான் பனானாவும் ஆட் பண்ணிக்கிட்டேன். நெக்ஸ்ட் டே பார்த்தீங்கன்னா நிலக்கடலை பருப்பு இருக்கு இல்லையா? ஸோ அதை பச்சை நிலக்கடலை பருப்பை வந்து தண்ணியில் போட்டு அதில் லைட்டாக உப்பு போட்டு வேக வச்சுக்கிட்டேன். அதே மாதிரி இதில் வந்துட்டு தவாவில் வந்துட்டு ரெண்டு ப்ரெட்டை வந்து அப்படியே டோஸ்ட் பண்ணிக்கிறேன். பட்டர் ஆட் பண்ணலை. பட்டர் ஆட் பண்ணிங்கன்னா வெயில் காலத்துக்கு அது ம அது ஒரு மாதிரி ஈரப்பதத்தை உண்டாக்கிரும், உருகி ஒரு மாதிரி ஈரப்பதத்தை கொண்டு வந்துடும். ஸோ வந்து அதை அவாய்ட் பண்ணிக்கிறது பெஸ்ட்டு. இந்த மாதிரி டிஃபன் ஐட்டம்ஸுன்னு கொண்டு போகும்போது ஸ்நாக்ஸாக இருக்கட்டும், மதியானம் சாப்பிட்ற டிஃபனுக்காக இருக்கட்டும், ப்ரெட்டில் வந்து இந்த பட்டர் ஆட் பண்ணுறது கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கலாம். நம்ம கீழே வந்து ரோஸ்ட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி நான் வந்து எல்லா சைட்லேயும் கீ படுற மாதிரி வச்சிட்ருக்கேன். நான் வந்து எப்போவுமே கீ தான் வந்து ப்ரிஃபர் பண்ணுவேன் கூப்பிட்டுக்கு. ஸோ கீ பார்த்தீங்கன்னா நல்ல குட் கொலஸ்ட்ரால். ஸோ வந்து அது குழந்தைங்களுக்கு எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஹோம்மேடு குடச்சா வாங்கி வச்சுக்கோங்க. நான் வந்து வீட்டில் செய்கிறதெல்லாம் ரொம்ப கஷ்டம். அதை பால் ஏடெல்லாம் எடுத்து செய்கிறதெல்லாம் ரொம்ப கஷ்டம். பாக்கெட் பால் தான் நான் வாங்குகிறோம். ஸோ அதனால் அதெல்லாம் கஷ்டம். ஸோ அதனால் யாராவது ஹோம்மேடாக சேல் பண்ணுவாங்கள்ல, ஸோ அவங்கள்ட்டெல்லாம் நான் வாங்கிப்பேன். நான் வாங்கி இப்போ ஒரு த்ரீ பாட்டில்ஸ் வந்து காலி பண்ணிட்டேன். அதை விற்கிறவங்க இப்போ இல்லை, இல்லைன்னா நான் அவங்கள்ட்டே வந்து ரெகுலராக கீ வாங்கிப்பேன். ஸோ இப்போ வந்து கடையில் தான் வாங்குறேன், கீ தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ இந்த மாதிரி ரெண்டு சைடும் வந்து நல்லா ரோஸ்ட் ஆகிற மாதிரி, ரொம்ப ப்ரௌன் கலர் ஆனால் குப்பிட்டுக்கு பிடிக்காது. ஸோ அதனாலே லைட்டாக ப்ரௌனாகிற மாதிரிக்கு நான் வந்து எடுத்துக்கிறேன். அதே மாதிரி சைடில் இருக்கிறதும் வந்து சாஃப்டாக இருக்கணும். ரொம்ப ஒரு மாதிரி ஹார்டாக இருந்தால் அவனுக்கு பிடிக்காது. ஸோ என்னோடய கிட்ஸுக்கு எப்படி இருக்கும், எப்படி பிடிக்குமோ அதுக்கேற்ற மாதிரி நான் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்குவேன். அதே மாதிரி தான் உங்கள் கிட்ஸ்க்கும் நீங்கள் அதை பார்த்துக்கோங்க. ப்ரெட்டில் வந்து சைடில் இருக்கிறதெல்லாம் பிடிக்காது. பட் இந்த ப்ரெட்டில் பார்த்தீங்கன்னா ரொம்ப சாஃப்டாக இருந்துச்சு. ஸோ அதனால் நான் கட் பண்ணிக்கல.
நாலாக மட்டும் கட் பண்ணி கொடுத்து விட்டுட்டேன். இதுலேயே வந்து நான் ஆல்மண்ட்ஸ் வித் சாக்லேட் இருக்கு இல்லையா, ஹெர்ஷீஸோட அதை, ஸோ அதையே வந்து ஸ்ப்ரெட் பண்ணிக்கிறேன். அவனுக்கு இந்த ஸ்ப்ரெட் ரொம்ப பிடிக்கும். பீனட் பட்டரை விட இது நல்லா விரும்பி சாப்பிடுவான். பீனட் பட்டர் கூட ஒரு மாதிரி தொண்டையில் போய் கவ்வுற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். ஸோ இதுனா நல்லா சாக்லேட் ஃப்ளேவரோட நல்லாயிருக்கும். இது ஆல்மண்ட்ஸ் இருக்கனால அதுவும் ஹெல்தி தான். ஆல்மண்ட்ஸை கூப்பிட்டு வந்து அப்படியே இன்டேக் பண்ணிக்க மாட்டான். ஸோ இந்த மாதிரி ஏதாவது ஒரு ஃப்ளேவர்ஸில் நம்ம கொடுத்தாதான். ஸோ அதனாலேயே வந்து ஜூஸ்லேயோ ஸ்மூதி ஸ்மூதியில் அந்த மாதிரி வந்து நான் வந்து ஆல்மண்ட்ஸை வந்து அவனுக்கு எடுத்து கொடுப்பேன். அதே மாதிரி இந்த மாதிரி ஸ்ப்ரெட் அதில் வந்து கலந்து கொடுக்குறது தான் கூப்பிட்டுக்கு. ஸோ இந்த மாதிரி நான் வந்து ரெண்டு ப்ரெட்லேயும் ஸ்ப்ரெட் பண்ணிக்கல, ஏன்னா ரொம்பவும் வந்து இனிப்பு ஆட் பண்ணக்கூடாது அப்படின்றனால. இதில் சுகர் ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. ஸோ அதனாலேயே நான் கொடுக்குறேன். இந்த மாதிரி வந்து ஸ்ப்ரெட் பண்ணதுக்கப்புறம் அதை வந்து நல்லா அமுக்கி விட்டுட்டு அதை வந்து கட் பண்ணி எடுத்துக்கிறேன் நாலாக நாலு பீஸாக. அவன் வந்து இவ்வளோ பெருசாக அப்படியே வச்சு விட்டோம், ரெண்டு பீஸாக வச்சு விட்டோம் அப்படின்னா என்ன சாப்பிடும்போது சோக் ஆக்கிது, வாமிட் எடுத்துருவான். ஸோ அதனாலேயே வந்து குட்டி குட்டியாக பீஸாக கட் பண்ணிட்டேன். இப்போ வந்து வெந்து வந்துருச்சு நமக்கு கடலை பருப்பும். ஸோ கடலை பருப்பை அப்படியே நம்ம வந்து வடிகட்டி எடுத்து வச்சுக்க வேண்டியதான். இதுலேயே வந்து உங்கள் குழந்தை ஆனியன், கேரட் இதெல்லாம் சாப்பிடுவாங்க அப்படின்னா ஆட் பண்ணிக்கலாம். என் கிட்டு அது சாப்பிடவே மாட்டான். ஆனியன்லாம் இருந்தால் தொடவே மாட்டான். அது வந்து ஏதாவது நம்ம குக் பண்ணி கொடுக்கணும். ஃப்ரெஷ்ஷான ஆனியனை வந்து இதில் போட்டு கொடுத்தோன்னா அவனுக்கு சுத்தம் பிடிக்காது. நான் ஃபஸ்ட்டு இந்த மாதிரி சாலட் மாதிரி பண்ணி கொடுப்பேன். நான் வெயிட் லாஸ்க்கு சாப்பிடும்போது அவனுக்கு செஞ்சு கொடுத்தது அவனுக்கு சுத்தமாக பிடிக்கல. ஸோ அதனால் நான் அதுலேருந்து அவாய்ட் பண்ணிக்கிறேன். இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக அப்போதைக்கு அவிச்சதை வந்து நம்ம அப்படியே கொடுத்தோன்னா நல்லா கிட்டு சாப்பிடுவாங்க. நல்லா ஒரு மூணு நாலு விசில் விட்டு நல்லா எடுத்துக்கோங்க. வாயில் வச்சோடனே இப்படி கரைஞ்சிற மாதிரி க கடிச்சோடனே கரையிற மாதிரி வச்சுக்கோங்க. கொஞ்சம் கடிக்கிற மாதிரி இருந்தால் கூட அவங்களுக்கு இரிட்டேட்டிங்காக இருக்கும். ஸோ அந்த மாதிரி நல்லா மசிய வேக வச்சு கொடுத்து விடுங்க. ஸோ இந்த மாதிரி நான் ஒரு ரெண்டு மூணு கரண்டி வச்சு விட்றேன். இந்த தோல்லாம் இருக்கு இல்லையா, ஸோ தோல் மட்டும் தனியாக அதனால் அதை தூக்கி போட்டுட்டேன். ஸோ கிட்ஸ்க்கு என் கிட்டுக்கு இந்த மாதிரி கொடுக்குறது தான். அவிச்சிட்டு அப்படியே கொடுக்கணும். அதோட எதுவுமே தாளித்தாலோ எதுவுமே அவனுக்கு பிடிக்காது. ஸோ அதனால் நான் இப்படி கொடுக்குறேன். நீங்கள் வந்து இதை தாளித்து கூட கொடுக்கலாம். இதோட வந்து வெங்காயம், கேரட் இதெல்லாம் துருவி போட்டு அதுவும் கொடுக்கலாம். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. கொத்தமல்லி கருவேப்பிலையெல்லாம் ஆட் பண்ணி கொடுக்கலாம் சாலட் மாதிரி. ஸோ அதுவும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவோம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். என்னெல்லாம் கொடுத்து விடலாம், கொடுத்து விட்டால் என்னென்ன ட்ராபேக்ஸ் இருக்குது அதையும் நான் ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ வந்து இது உங்கள் கிட்ஸ்க்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா நிறைய பேர் நான் ஸ்நாக்ஸ் கொடுத்து விட்டதை ஷேர் பண்ணுறாங்க. அதில் என்ன குழந்தைங்களுக்கு டிஃபிகல்ட்டிஸ் இருந்தது அதை ஷேர் பண்ணுறதில்ல. ஸோ வந்து இந்த வீடியோவில் கிளியராக சொல்லியிருப்பேன் இதெல்லாம் அவங்களுக்கு சாப்பிட முடியும், இதெல்லாம் சாப்பிட முடியாது. ஸோ ஸ்மூதி அண்டு மாம்பழம் இதெல்லாம் வந்து அவாய்ட் பண்ணிக்கலாம். ஃப்ரெஷ்ஷாக அப்போதைக்கு செஞ்சு கொடுக்கறது பெஸ்ட்டுன்னு எனக்கு தோணுது. ஸோ இதெல்லாம் வந்து என்னுடைய கிட்ஸில் கிட்ஸ் கிட்ட நான் வந்து ஃபீல் பண்ணது.
அதனால் வந்து நான் உங்களுக்கும் ஷேர் பண்ணுறேன். ஏன்னா எல்லாமே நியூ மாம்ஸ் எல்லாமே ட்ரை பண்ணுவோம், குழந்தைக்கு இது கொடுக்கலாம் அது கொடுக்கலாம் அந்த மாதிரி. பட் வந்து அது ஒர்க் அவுட் ஆகுமான்றது வந்து இந்த மாதிரி வீடியோஸ் பார்த்து தெரிஞ்சுக்கிறது ரொம்ப நல்லது. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான அண்ட் யூஸ்ஃபுல்லான வீடியோஸோட நான் வந்து உங்களை மீட் பண்ணுறது. அது வரைக்கும் பாய். மறக்காமல் கிவ் அவேல பார்ட்டிசிபேட் பண்ணாதவங்க பார்ட்டிசிபேட் பண்ணுங்கள்.